ஹலோ மக்களே, post office gds ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிஃபரன்ஸ் சூஸ் பண்ணுறதுல நிறைய பேர் பண்ணுற தப்புனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வேலை கிடைக்கிறது கிடையாது. முந்நூறு மார்க் எடுத்தவங்களுக்கு கூட gds வேலை கிடச்சிட்டு தான் இருக்கும். நீங்கள் டென்த்தில் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருந்தீங்க அப்படின்னாலே கான்ஃபிடண்ட்டாக நீங்கள் வந்து gds ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணலாம். நமக்கு இங்கே ப்ரிஃபரன்ஸ் சூஸ் பண்ணுறதான் மேட்ரு. நீங்கள் முந்நூறு மார்க் எடுத்துருந்தீங்கனாலும் ப்ரிஃபரன்ஸ் எப்படி சூஸ் பண்ணியிருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கிறது அதில் தான் இருக்குது. ப்ரிஃபரன்ஸ் எப்படி சூஸ் பண்ணியிருக்கீங்கன்றதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ ப்ரிஃபரன்ஸ் எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்றத வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ப்ரிஃபரன்ஸ் சூஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி வந்து அப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதை வந்து என்னால் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, மேலோட்டமாக வந்து நான் சொல்கிறேன். ஸோ அதுபடி அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு அரௌண்ட் ஒரு ninety five percentage of chances இருக்குது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி gds பற்றி எல்லா அப்டேட்ஸுமே நம்மளுடைய சேனலில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த gds ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணுற எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு பெரிய தப்பு என்னன்னா ப்ரிஃபரன்ஸை எப்படி சூஸ் பண்ணுறதுன்னே தெரியறதில்ல. ஸோ ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து சும்மா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டுன்னு போட்டு வரிசை அப்படியே போட்டு விட்டு போயிடுறது. இப்படி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா இந்த ஒரு வருஷம் இல்லை, இன்னும் ஐம்பது வருஷம் ஆனாலும் உங்களுக்கு gds வேலை கிடைக்கவே கிடைக்காது ப்ரிஃபரன்ஸ் அப்படி சூஸ் பண்ணுற பட்சத்தில். ஸோ ப்ரிஃபரன்ஸ் எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்னா இப்போ யூஸ்வலாக இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி அதிகமாக கொடுத்துருக்கக்கூடியது திருவண்ணாமலை அந்த மாதிரி ஏரியாஸில் வந்து வேக்கன்சி அதிகமாக கொடுத்துருக்காங்க. இப்போ எங்ககிட்ட அப்ளை பண்ணுறதுக்கு கேட்டு வரவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எங்களுக்கு திருவண்ணாமலை அப்ளை பண்ணணும், வேக்கன்சி அங்கே தான் அதிகமாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு மெயினான தப்பே அதுதான். ஸோ நீங்கள் திருவண்ணாமலைக்கு அப்ளை பண்ணுறது, ஏன்னா அங்கே காம்படிஷன் ஹெவியாக தான் இருக்கும், வேக்கன்சி அதிகமாக இருக்கப்போ எல்லாரும் திருவண்ணாமலைக்கு தான் போட்டி போடணும் அப்படின்றத ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இதை தாண்டி இன்னும் எக்கச்சக்கமான நீலகிரி டிஸ்ட்ரிக்ட் இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீலகிரி, காரைக்குடின்னு சொல்லிட்டு தனி டிவிஷன்லாம் இருக்குது. இந்த மாதிரி டிவிஷனுக்குலாம் காம்படிஷன் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணக்கூடியது என்ன அப்படின்னா ஸோ நீங்கள் அதர் டிஸ்ட்ரிக்ட் ட்ரை பண்ணுறது வேணான்றதான் நான் சொல்கிறேன். உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் ட்ரை பண்ணுறதே பெட்டர். ஏன்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட்க்கு நீங்கள் ட்ரை பண்ணுறப்போ உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா அட்ரஸில் உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை வந்து கொடுத்துருக்கீங்க. ஸோ அப்போது நீங்கள் இதுலையுமே ப்ரிஃபரன்ஸ்லையுமே உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட்க்கு தான் வந்து ப்ரிஃபரன்ஸ் போடுவீங்க. ஸோ அப்படின்றப்போ உங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு நீங்கள் கரெக்டான டைமிங்க்கு வந்துடுவீங்க, பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து அந்த டைமிங்க்கு இருப்பீங்க. அப்படின்றதுக்காக உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் பண்ணுறப்போ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிசல்ட்டை ரிலீஸ் பண்ணுறது வந்து சிஸ்டம் ரிலீஸ் பண்ணுறது தான், ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் பண்ணி அதை நமக்கு வந்து அப்படியே பப்ளிஷ் பண்ணுறாங்க மார்க் பேஸில். இதில் வந்து என்ன செட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக்டே நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. பட் உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ ப்ரிஃபரன்ஸ் ப்ராப்பராக சூஸ் பண்ணணும். நார்மலாக ஏலேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு சொல்லிட்டு அறுபது ப்ரிஃபரன்ஸ் இருக்குன்னு அறுபது ப்ரிஃபரன்ஸை தூக்கி போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலையே கிடைக்காது. ப்ரிஃபரன்ஸ் சூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அஞ்சு ப்ரிஃபரன்ஸ் போட்டிங்க அப்படின்னாலும் அந்த அஞ்சு ப்ரிஃபரன்ஸும் கரெக்டாக பெர்ஃபெக்டாக போட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜாப் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நாங்கள் இதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மெத்தட் என்ன அப்படின்னா, இதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சைட் ஒன்று வச்சுருக்கோம். இந்த சைட்டில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா உங்களுடைய மார்க் என்ட்ரு பண்ணுவோம், உங்களுடைய கம்யூனிட்டி என்ட்ரு பண்ணுவோம். ஸோ நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்றத என்ட்ரு பண்ணுவோம். ஸோ இதை என்ட்ரு பண்ணுறது மூலிமா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் எப்படி சூஸ் பண்ணலாம் அப்படின்றத எங்களுக்கு வந்து இது வந்து சார்ட் அவுட் பண்ணி கொடுக்கும். வேக்கன்சி பேஸில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே வேக்கன்சி அதிகமாக இருக்குது, ஸோ இதுக்கு முன்னாடி அந்த பிளேஸில் எவ்வளோ மார்க் இருக்குது உங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு டீட்டெயில் எல்லாம் நாங்கள் ஆல்ரெடி அதில் கொடுத்து வச்சுருப்போம். இது பேஸில் எங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுக்கும். நாங்கள் இதுக்கு முன்னாடி பண்ணுறப்பையும் அதே பேஸில் தான் வந்து அப்ளை பண்ணோம். அதுபடி வந்து பார்த்திங்கன்னா ப்ரிஃபரன்ஸ் வந்து நாங்கள் போட்டு கொடுப்போம். ஒன்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு தேர்ட்டி ப்ரிஃபரன்ஸ் தான். தேர்ட்டி ப்ரிஃபரன்ஸுக்கு மேலே நீங்கள் போடுறது அப்படி போட்டிங்க அப்படின்னாலும் யூஸ் இல்லை. தேர்ட்டி ப்ரிஃபரன்ஸுக்கு மேலே போட்டாலும் கிடைக்காது. மினிமம் தேர்ட்டி ப்ரிஃபரன்ஸ் நீங்கள் போட்டிங்கனாலே போதும். ஸோ இந்த தேர்ட்டி ப்ரிஃபரன்ஸ் நீங்கள் எப்படி சூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ நாங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய மெத்தடு படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி தொண்ணூற்றி மூணு மார்க் எடுத்தவங்க, முந்நூறு மார்க் எடுத்தவங்க, முந்நூற்றம்பது மார்க் எடுத்தவங்களுக்குலாம் போன டைம் நாங்கள் வேலை வாங்கி கொடுத்தோம். ஸோ அதே போலவே தான் இந்த டைமும் ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ கான்ஃபிடண்ட்டாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். நீங்கள் எங்ககிட்ட அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ ஓரளவு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ப்ராப்பராக எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ப்ரிஃபரன்ஸ் சூஸ் பண்ணுறது பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் போஸ்ட் ஆஃபீஸ்ன்னு மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் போடுங்க. ஸ்க்ரீனில் eight two two zero eight three eight three zero டூன்னு சொல்லிட்டு கீழே ஒரு நம்பர் இருக்கும். ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்றத வந்து சொல்லிடுவோம். ஸோ நீங்கள் அதை மட்டும் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வித்தின் ஃபியூ ஹவர்ஸுக்குள்ளேயே உங்களுக்கு அப்ளிகேஷன் கம்ப்ளீட் பண்ணி அப்ளிகேஷன் வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சி விட்ருவோம். ஸோ நீங்கள் வெளியில் கொண்டு போய் அப்ளை பண்ணுறத விட எங்ககிட்ட டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்டோடய அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பல வருஷமாக gds ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுக்குமே வேலை கிடைக்காம இருக்கலாம். அவங்கக்கிட்ட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் சரியாக சூஸ் பண்ணாதனால தான் இன்ன வரைக்கும் உங்களுக்கு வேலை கிடைக்காம இருக்குது அப்படின்றத வந்து அவங்கக்கிட்ட அப்டேட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக அவங்களும் இதை பற்றி மிஸ்டேக் பண்ணுறதை தெரிஞ்சுப்பாங்க. ஸோ நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு இதில் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஒன் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். பாய்.